aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான கொல்லமாண்டு 1200 விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் மணி 1:19 மிருகசிரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியில் இருந்து மிருகசிரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்து பெயர்ச்சிக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி வந்து எந்தெந்த ராசிகளுக்கு என்ன நன்மைகள் தர இருக்கிறார் என நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். குருவை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னா ஒரு ராசிக்கு வந்து 12 மாத காலங்கள் வந்து சஞ்சாரம் செய்யக்கூடியவர். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வதுண்டு. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வதுண்டு. இந்த 2025 குரு பெயர்ச்சி வந்து சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் என்ன பலன்களை வந்து தர இருக்கின்றன நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 குரு பெயர்ச்சி வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து இருக்கிறார். அதாவது லாபஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். உங்களுக்கு நல்ல லாபம் உண்டு, தொழில் சிறப்பு அடையும், நல்ல வளர்ச்சி அடையும், வண்டி வாகன யோகம் என்பது உண்டு, தொட்டதெல்லாம் துளங்கும் என சொல்லலாம். இந்த 2025 குருபெயர்ச்சி வந்து உங்கள் ராசிக்கு வந்து அருமையான படு சூப்பரான நல்ல நேரத்தையும் நல்ல ஒரு யோகத்தையும் தருகிறார் என்று சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது தொழிலுக்கு உத்தியோகத்துக்கு ஏதாவது புதிய வேலைகளுக்கு ஏதாவது ஒரு ட்ரை பண்ணியிருந்தாலும் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு அது ஒரு வந்து சரிவர இயலாமல் கால தாமதமாகி இருந்தாலும் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு டக்குன்னு இப்போ உடனே வந்து நடைபெறும் என சொல்லலாம். இப்போ வந்து இதுவரை திருமணம் முடியாமல் இருந்தக்கூடிய சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் திருமண யோகம் என்பதும் கூடி வரும்.
எல்லாம் சுப காரியங்களாகவும் சுப விரயங்களாகவும் மாறும் என சொல்லலாம். இந்த 2025 குரு பெயர்ச்சி வந்து சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு நேரத்தையும் நல்ல ஒரு யோகத்தையுமே தருகிறார். நன்றி, வணக்கம்.